ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பங்குனி உத்திர திருநாள் நம்ம நெருங்கி வந்துவிட்டோம். இந்த பங்குனி உத்திர திருநாள்ல 12 ராசிக்காரர்களும் என்ன மாதிரியான பொருளை முருகப்பெருமானுக்கு தானம் கொடுத்தா சிறப்பு அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவு. பொதுவா மேஷ ராசிக்காரர்கள் செவ்வாய் ஆதிக்கம் அதிகமாக இருப்பதினால் அன்றைக்கு முருகப்பெருமானுக்கு குங்கும தானம் அளிப்பது சால சிறந்த பலனை கொடுக்கும். அது மட்டும் அல்லாது நீங்க சிவப்பு நிற மலர்களை முருகப்பெருமானுக்கு தானம் கொடுப்பதன் மூலம் உங்க ராசியை நீங்க பலப்படுத்திக்க முடியும். அதே போல ரிஷப ராசி நிலையில் இருப்பவர்கள் முருகப்பெருமானுக்கு 6 தாமரை மலர்களை பங்குனி உத்திர திருநாள்ல தானம் அளிக்கிறது நல்லது. அதே போல 6 லிட்டர் பால் அபிஷேகத்துக்கு கொடுக்கறதன் மூலம் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். மிதுன ராசி அன்பர்கள் நீங்க பங்குனி உத்திர திருநாள்ல முருகப்பெருமானுக்கு மறிக்கொழுந்து தானம் அளித்தல் ரொம்ப நல்லது. மறிக்கொழுந்தையே மாலையாக தொடுத்து முருகனுக்கு சாற்றி உங்களுடைய தேவைகளை கேட்டீங்கன்னா பங்குனி உத்திர திருநாள் உங்களுக்கு நிறைவை கொடுக்கும். கடக ராசி அன்பர்கள் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு முருகப்பெருமானுக்கு நெய் காணிக்கை வழங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதிலும் குறிப்பாக நெய் தீபம் நீங்க ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் முழுமையாக நிறைவேறும். நெய் மட்டும் அல்லாது மஞ்சள் நிற வாசனை மலர்களை, குறிப்பாக செண்பக மலரை நீங்கள் தானமளிப்பதன் மூலம் உங்களுடைய தேடலுக்கு panguni uthiram ஒரு நல்ல தீர்வை தரும். சிம்ம ராசிக்காரர்கள் முருகப்பெருமானுக்கு மலர் கிரீடம் தானமளிப்பது சிறந்தது. அதுபோல வள்ளி தெய்வானைக்கு வஸ்திரம் வாங்கி சமர்ப்பிப்பதன் மூலம் உங்களுடைய ஏழரை சனி, அஷ்டம சனி சம்பந்தப்பட்ட எல்லா விதமான இடர்களிலிருந்தும் நீங்க முழுமையாக நீங்குவீங்க. என்னைக்குமே சிம்மராசிக்காரர்கள் இறைவனுக்கு வஸ்திர தானத்தையும் கிரீடத்தையும் அடிக்கடி கொடுக்கின்ற பொழுது அவர்களுடைய குறிக்கோள் முழுமையாக நிறைவேறும். கன்னியா ராசி அன்பர்கள் முருகப்பெருமானுக்கு சுத்தமான பசும் சாண விபூதிய அபிஷேகத்திற்கு தானம் அளிக்கிறது ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். அது மட்டும் அல்லாது முருகப்பெருமானுக்கு நல்லெண்ணெய் தானம் என்பது உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றும். தானம் என்பது விளக்கேற்றுவதற்காக நாம் கொடுக்கக்கூடிய தானம். அதனால இதை கடைபிடித்து உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ளுங்கள். துலாம் ராசி அன்பர்கள் முருகப்பெருமானுக்கு வெண்பட்டு சமர்ப்பிப்பதன் மூலம் உங்களுடைய எண்ணங்கள் முழுவதுமாக நிறைவேறும். வெண்பட்டு மட்டும் அல்லாது வெண்ணிற தாமரைகள் வழங்குவது சிறப்பு. வெண்ணிற தாமரை ஒருவேளை கிடைக்கவில்லை என்ற பட்சத்தில் மல்லிகை பூவால் மாலை தொடுத்து நீங்க முருகப்பெருமானுக்கு சமர்ப்பித்து உங்களுடைய எண்ணங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று வேண்டினால் நிச்சயமாக கிடைக்கும். விருச்சக ராசி அன்பர்கள் முருகப்பெருமானுக்கு பங்குனி உத்திர திருநாளில் வேல் காணிக்கை செய்வது சால சிறந்தது. முருகப்பெருமானுடைய உண்டியலில் வெள்ளி வேலோ அல்லது உங்கள் தகுதிக்கேற்ப வேலை பார்த்தீங்க அப்படின்னா அழகு குத்துற நிகழ்வுகள்லாம் நிறைய நடக்கும். அவர்களுக்கெல்லாம் நீங்கள் வேல் வாங்கி தானம் கொடுக்கின்ற பொழுது உங்களுடைய கடன் சுமை, மன உளைச்சல், பல பிரச்சனைகள் எல்லாத்திற்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நிலை இருக்கும். அதனால விருச்சிக ராசி என்பவர்கள் மறக்காமல் பங்குனி உத்திர திருநாளில் முருகப்பெருமான் ஆலயத்திற்கோ அல்லது முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்கோ நீங்கள் வேல் வாங்கி காணிக்கை செலுத்துதல் நல்ல பலனை கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்கள் பங்குனி உத்திர திருநாள்ல முருகப்பெருமானுடைய அபிஷேகத்திற்கு மஞ்சள் பொடி, இளநீர் இதை மறக்காமல் தருவது நன்று. அதே போல தனுசு ராசிக்காரர்கள் முடிந்த வரையிலும் முருகப்பெருமான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற பட்டை அன்று சமர்ப்பிக்கும் பொழுது உங்களுடைய தேடல்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பதில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. தனுசு ராசிக்காரர்கள் மறக்காமல் இந்த மஞ்சள் நிற பொடியையும் மஞ்சள் நிற வஸ்திரத்தையும் தானம் கொடுத்துவிட்டு கந்தகுரு கவசம் பாராயணம் செய்வதன் மூலம் உங்களுடைய எல்லா விதமான எண்ணங்களும் நிறைவேறும். மகர ராசி அன்பர்கள் முருகப்பெருமானோடு வீரபத்திரர் காட்சி கொடுக்கக்கூடிய திருத்தலமாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். முருகப்பெருமான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய வீரபத்திரருக்கு சிவப்பு நிற வஸ்திரமும் குங்குமமும் தானம் கொடுப்பது நன்று. அதே போல முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் பவள நிற குங்குமத்தை தானம் அளிப்பதும், ஒற்றை நிற செம்பருத்தி 27 முருகப்பெருமானுக்கு அர்ச்சனைக்காக வழங்குவதும் மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை, பணப்பிரச்சனை அனைத்திற்கும் ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய நிலையை அது உருவாக்கி கொடுக்கும். மறுமணத்திற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் இதை தாராளமாக பின்பற்றலாம். கும்ப ராசி அன்பர்கள் பங்குனி உத்திர திருநாளில் முருகப்பெருமானுக்கு நீங்கள் வழங்க வேண்டிய மலர் அப்படின்னு பார்க்கும் பொழுது கதம்ப மலர்கள். கதம்ப மலர்கள் அப்படின்னா பயப்பட வேண்டாம். எல்லா வாசனை மலர்களையும் ஒன்றாக்கி அதை நாம கட்டுறது தான் கதம்ப மலர்னு சொல்லுவோம். இந்த கதம்ப மலரை முருகப்பெருமானுக்கு தானம் கொடுத்து விட்டு வெளியில வந்து நிச்சயமா கும்பராசிக்காரர்களுக்கு மட்டும் நீங்க அதை கொடுத்துட்டு வெளியே வரும் பொழுது மாற்றுத்திறனாளி நபர்களை நீங்க பார்க்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். இதை பண்ணிட்டு வரும்பொழுது அந்த மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு நீங்கள் உணவும் உடையும் தானம் செய்கின்ற பொழுது பங்குனி உத்திர திருநாள் உங்களை பிறப்பு வினையிலிருந்து முழுவதுமாக நீக்கி ஏழரை சனியினுடைய தொல்லையிலிருந்து உங்களை முழுவதாக காப்பாற்றும். மீன ராசி அன்பர்கள் முருகப்பெருமானுக்கு மறக்காமல் பால் அபிஷேகம் செய்வது சிறந்த பலனை கொடுக்கும். அதே போல ரோஜா இதழ்களை கொண்ட, ரோஜாவை கொண்ட வாசனை மிக்கு மாலைகளை முருகப்பெருமானுக்கு தானம் அளிக்கிறது பங்குனி உத்திர திருநாள்ல சிறப்பு. பன்னீர் இளநீர் அப்படின்ற ஒரு விஷயத்தை முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு நீர் மோர் பந்தல் முருகப்பெருமான் ஆலயத்துல வாய்ப்பு கிடைச்சா அட்லீஸ்ட் உங்க தகுதிக்கேற்ப ஒரு 10 லிட்டராவது நீர் மோர் வந்து நீங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் செய்யும் பொழுது உங்களுடைய இந்த ஏழரை சனியினுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள், பிரச்சனைகள், கடன் சுமைகள், உங்கள் மேல் ஏற்படக்கூடிய தேவையில்லாத எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும். அதனால மீனராசிக்காரர்கள் மறக்காம இன்னொருவருடைய வயிறை குளிர்விக்க உங்களுடைய மனமும் செயலும் எல்லாமே குளிர்விக்கக்கூடிய நிலையில் முருகப்பெருமான் பங்குனி உத்திர திருநாள்ல உங்களுக்கு வழங்குவார். இப்படி 12 ராசிக்காரர்களும் நான் சொல்லியிருக்கக்கூடிய தானத்தை சரியாக, இதற்கு நேர காலம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, காலையிலிருந்து மாலைக்குள்ள தாராளமாக நீங்க கொடுக்கலாம். ஏன்னா அன்றைக்கு வெள்ளிக்கிழமையோடு உத்திர நட்சத்திரம் வருவது தான் முதன்மையான பங்குனி உத்திர திருநாள். அடுத்த நாள் தான் பௌர்ணமி வருது. இந்த வருடம் சற்று மாறி இருக்கிறதுனால நான் சொன்னதை 12 ராசிக்காரர்களும் சரியாக பின்பற்றுங்க. உங்க வாழ்க்கையில உங்க எண்ணங்கள் நிறைவேறி பிறக்கின்ற புதிய வருடம் வந்து ஒரு சிறப்பான வருடமாக இருப்பதற்கான எல்லா வாய்ப்புகளுமே உண்டு. மேலும் ஒரு அடுத்த பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.